இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திரைப்பட நடிகை ஜோதிகா ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். நான் சூர்யாவின் மனைவியாக இல்லாமல் கேட்கிறேன். நமக்கு என்ன பிரச்சனை என்றால், ஜோதிகா சூர்யாவின் மனைவியா இல்லையா என்பது நமக்கு பிரச்சனை அல்ல. அதை பற்றி கவலைப்பட வேண்டியது சூர்யாவும் சூர்யாவுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும். ஆகவே இந்த கேள்வியை பற்றி நாம் கவலைப்படவில்லை. அவர் சொல்ல வந்த கருத்து என்னவென்று கேட்டால், நான் சூர்யாவின் மனைவியாக இல்லாமல் கேட்கிறேன், கங்குவா திரைப்படத்தில் என்ன குறையை கண்டீர்கள்? ஒரு அரை மணி நேரம் கங்குவா திரைப்படத்தினுடைய ஒலி அமைப்பில் சப்தம் அதிகமாக இருக்கிறது. அது மட்டும்தான் ஒரு குறையை தவிர கங்குவாவை போன்ற ஒரு திரைப்படத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அந்த திரைப்படத்தில் மிகச் சிறந்த ஒளிப்பதிவை தந்திருக்கிறார் ஒளிப்பதிவாளர். அவற்றையெல்லாம் சர்வ சாதாரணமாக நெட்டிசன்கள் குறை சொல்லியிருக்கிறார்கள். வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு கிளப்பி கங்குவா திரைப்படத்தை தோல்வியை நோக்கி தள்ள வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். இந்த சப்தம் அதிகமாக வருகின்ற பிரச்சனை நிறைய திரைப்படங்களில் இருக்கிறது. அதை மட்டும் ஏன் பெரிதுபடுத்த வேண்டும்? பெரிதுபடுத்துவது மட்டுமல்லாமல் அந்த திரைப்படத்தில் மிகச்சிறந்த கதையம்சங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் வேண்டும் என்று திட்டமிட்டே சிதைத்து விட்டார்கள். அந்த திரைப்படம் கங்குவா என்கின்ற அந்த திரைப்படம் திரைப்படத்தின் அடுத்த நகர்வை நோக்கி உயர்த்தி கொண்டிருக்கிறது. அதற்கு சூர்யா மிகப்பெரிய பங்களிப்பை தந்திருக்கிறார். அதற்காக அவரை நான் போற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்ல வருகிறார், பல திரைப்படங்களில் இரட்டை அர்த்த வசனங்கள் இருக்கிறது. அவற்றை எல்லாம் கூட பெரிதுபடுத்தவில்லை. ஆனால் கங்குவா திரைப்படத்தை மட்டும் மிகவும் மோசமாக விமர்சிக்கிறார்கள். இப்படி கங்குவா திரைப்படத்தை விமர்சிக்கின்ற யாரும் திரைப்பட முன்னேற்றத்திற்காக, திரைப்படத்துறை வளர்ச்சிக்காக எதையும் செய்யவில்லை என்று ஒரு மிகப்பெரிய குற்றப்பத்திரிகையை நடிகர் சூர்யாவின் மனைவி ஜோதிகா வாசித்திருக்கிறார் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில். இரட்டை அர்த்த வசனமுள்ள திரைப்படங்கள் தமிழகத்திலே நிறைய வந்திருக்கிறது. நடிகை ஜோதிகா அவர்களே, நீங்களே அப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தில் நடித்திருக்கிறீர்கள். தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்த நடிகர் விஜயுடன் ஒரு திரைப்படத்தில் நடிக்கின்ற பொழுது நடிகர் விஜயை பார்த்து, நீ என்னுடைய இடுப்பை பார்த்தாய், என்று ஜோதிகா, நீங்கள் இரட்டை அர்த்த வசனத்தில் பேசவில்லை, ஆபாச வசனத்தையே சினிமாவில் பேசினீர்கள். நீங்கள் எல்லாம் இரட்டை அர்த்த வசனத்தை பற்றி பேசுவதா? திரைப்படத்தை பற்றி விமர்சனம் செய்பவர்கள், இந்த கங்குவா திரைப்படத்தை பற்றி விமர்சனம் செய்வது செய்பவர்கள் திரைப்படத்துறையின் முன்னேற்றத்திற்காக எதையும் செய்யவில்லையாம். நீங்கள் தமிழ்நாட்டிலே திரைப்படத்தில் நடிப்பீர்கள், தமிழ் திரைப்படத்தில் நடிப்பீர்கள், கோடிக்கணக்கில் திரைப்படங்களின் மூலம் மக்களின் பணத்தை கொள்ளையடிப்பீர்கள். கொள்ளையடித்துக் கொண்டு நீங்கள் மகாராஷ்டிராவின் மும்பை மாநகரத்தில் போய் சொகுசு வாழ்க்கை நடத்துவீர்கள். இங்கே உழைத்து உழைத்து ஓடாய் போய் கொண்டிருக்கின்ற உங்களுடைய திரைப்படங்களுக்கு ஐநூறு ரூபாய் டிக்கெட் கொடுத்து அந்த திரைப்படங்களை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த திரைப்படத்துறை முன்னேறுவதற்கு இன்னும் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்ய வேண்டுமா? இதைத்தான் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். நீங்கள் மட்டும் சொகுசாக வாழ வேண்டும், உல்லாசமாக இருக்க வேண்டும், ஆடம்பர பங்களாவில் அம்சதுலிகா மஞ்சத்தில் வாழ வேண்டும், நீங்கள் மட்டும் வெளிநாடுகளுக்கு சுற்றுலா செல்ல வேண்டும், கோடிகளிலே புரள வேண்டும். ஆனால் உங்களுக்கு இந்த திரைப்படத்துறை வளர்ச்சிக்கு அப்பாவி இளைஞர்கள் தன்னுடைய பங்களிப்பை கொடுக்க வேண்டும். அவருடைய பொருளாதாரத்தை கொடுத்து உங்களை உயர்த்தி வைத்துவிட்டு இவர்கள் அண்ணாந்து பார்த்து கொண்டு ஏமாந்து நிற்க வேண்டும். இதைத்தான் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். சரி, அப்படித்தான் அந்த கங்குவா திரைப்படத்தில் என்ன வெங்காயம் இருந்தது? ஒரு வெங்காயமும் இல்லை. ஒரு இளைஞர் சொன்னார், மிகவும் ஆபா ஆபாசமாகவே பேசினார். அந்த திரைப்படத்தில் ஒரு வெங்காயமும் இல்லை. எப்ப பார்த்தாலும் கங்குவா கங்குவான்னு கத்திக்கிட்டே இருக்கான், மனுஷனா அவன். அந்த இளைஞர் சொன்ன வார்த்தையை சொல்வதற்கு எனக்கு நா கூசுகிறது. ஆகவே அந்த வார்த்தையை நான் சொல்லாமல் தவிர்க்கிறேன். ஒரு குப்பை படத்தை கொண்டு வந்து கொட்டிவிட்டு நாங்கள் முன்னூறு கோடி ரூபாய் செலவு செய்து விட்டோம், ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்து விட்டோம் என்று சொன்னால் உங்களை எல்லாம் யார் ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்து படம் எடுக்க சொன்னார்கள்? உங்களை யார் நடிக்க சொன்னார்கள்? நீங்கள் உங்களுடைய ஆதாயத்திற்காக, உங்களுடைய சுகபோக வாழ்வுக்காக நடிக்கிறீர்கள், மக்களை ஏமாற்றுகிறீர்கள், மக்களை ஏமாற்றி கிடைக்கின்ற பணத்திலே சுகம் காண்கிறீர்கள். இன்னும் உங்களை வாழ வைக்க நீங்கள் எப்படி ஒரு குப்பையை திரைப்படமாக கொடுத்தாலும் இந்த ரசிகர்கள் பார்க்க வேண்டும், உங்களுக்கு பணத்தை கொடுக்க வேண்டும். எவ்வளவு பெரிய சுயநலம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய மொள்ளமாரித்தனம். தமிழக மக்களுடைய வாழ்க்கையை, கலாச்சாரத்தை சீரழிப்பது திரைப்படத்துறையை முன்னோக்கி கொண்டு செல்கின்ற ஒரு நடைமுறை. அதை சூர்யா செய்கிறாராம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை பற்றி அவமானப்படுத்திய பொழுது கொஞ்சமாவது சிந்தித்து பார்த்திருக்க வேண்டும். ஒரு சமூகத்தை நாம் அவமானப்படுத்தலாமா? அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை கோடிகளை திரைப்படத்தின் மூலம் கொடுத்திருக்கிறார்கள், அதை வாங்கி உண்டு கொழுத்து உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே என்ற கவலை துளி கூட இல்லாமல், என்ற நன்றி உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாமல் இவருடைய ஆதாயத்திற்கு எந்த அயோக்கியத்தனத்தையும் செய்ய துணிந்து விட்ட சூர்யா, ஜோதிகா போன்றவர்கள்லாம் மக்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு மக்கள் பாடம் எடுக்க தயாராகி விட்டார்கள். இனி மக்கள் கொடுக்கின்ற அடிகளை தாங்கிக் கொள்வதற்கு நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.